வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்புச் செய்திகள். மார்ச் பதினாறு முதல் மிரட்டும் வானிலையும் தூறலும் நனைக்கும் மழைப்பொழிவும் எதிர்பார்த்த நிலையில தென் மாவட்டங்களிலே தற்பொழுது மழை தொடங்கி இருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில தற்பொழுது மழை, இடிமழை. திசையன் விளை சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது இடிமழை. அதே போல தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில நேற்று நள்ளிரவு இன்று அதிகாலை ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மிரட்டி கொண்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது எதிர்பார்த்தது துல்லியமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் வானிலையை பார்க்கும் பொழுது உயரழுத்தம் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்க, உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வெப்பமடைந்து உள்ளே நுழைந்து வெப்ப வெப்ப காற்றை, அனல் காற்றை ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே கொடுக்கின்ற பொழுதிலும் அதே உயரழுத்த காற்று நீராவியை வெப்பத்தால் மேலெழுப்பி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மரங்களாலும் அதிகாலை நேரத்தில் கடலோரத்தில் வீசக்கூடிய காற்றாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாவட்டங்களிலே வெயிலுக்கு பின் மதியம், மாலை, இரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலையிலே ஆங்காங்கே ஆங்காங்கே பதினாறாம் தேதி இன்று முதல் மழை பொழிவை கொடுக்க போகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிரட்டும் வானிலையும் தெற்கே போக போக ஒரு சில இடங்களில் தூறலும் தென்கோடி மாவட்டங்களாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தேனி மாவட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய இருபதாம் தேதிக்குள்ள ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள், லேசான மழைப்பொழிவுகள் மதியத்திலேயோ அல்லது அதிகாலை நேரத்திலோ இருக்கும்.
இந்த வெயிலானது நேற்றைக்கு எதிர்பார்த்தது போலவே அதிகபட்ச வெப்பநிலை வேலூர் மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ், அதாவது முப்பத்தி எட்டு என்றால் நூறு டிகிரி, முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து என்றால் நூற்றி ஒரு டிகிரி. ஆக நூற்றி ஒரு டிகிரி வெப்பத்தை வேலூருக்கு கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தியில பதினோரு டிகிரி செல்சியஸை கொடுத்திருக்கிறது. ஆக குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் இருபது டிகிரி செல்சியஸிலே வேறுபாடு. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். தொடர்கிறது குளிர்காலம். பகலிலே கோடை வெயிலும் அனலும், இரவிலே பனிப்பொழிவும் இருக்கிற காரணத்தினாலே குளிர்காலத்தில், அதாவது குளிர்காலம் மார்ச்சிலும் தொடர்கிறது இரவு நேர பனிப்பொழிவு. கோடை மிக கோரமாக இருக்கிறது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சமவெளி வடக்கு பகுதிகள் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், திருச்சி மற்றும் நாமக்கல், சேலம், ஈரோடு, கரூர் போன்ற பகுதிகளிலே தருமபுரி உட்பட இந்த அறிவிக்கப்பட்ட இந்த இடத்தில் தான் உச்சபட்ச வெப்பம் பதிவாகும். ஏற்கனவே ஈரோட்டிலும் கரூரிலும் பதிவாகியிருந்த நிலையில உச்சபட்ச வெப்பம் இனிமேல் ஆந்திர எல்லையோரத்தில் பதிவாகும் என்று அறிவித்தபடி நூத்தி ஒரு டிகிரி வேலூரில் பதிவாகி இருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை பத்தொன்பது டிகிரி கரூர் பரமத்தியில் பருவ பதிவாகி இருக்கிறது. இந்த நிலை தொடரும். கிழக்கு காற்று சென்னையில் நுழைய, அதாவது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய உயரழுத்தம் அப்படியே குடைபோல் குளிர்காற்றை தரையிறக்க, அது கடலிலேயே தரை மட்டத்திற்கு மே அதாவது க அதாவது கடல் மட்டத்தை ஒட்டியே கடலில் இறங்க, அது சென்னையில் நுழையும் பொழுது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நுழையும் பொழுதே கிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்காற்று, உயரழுத்த காற்று மேக உற்பத்தியை தடுக்கும். அதே நேரத்தில் அனலாகி உள்ளே போகும் பொழுது கொஞ்சம் வெப்பத்தை சென்னை உள்ளிட்ட கடலோர வடகடலோர பகுதிகளுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே கொடுக்கும். அதாவது தென்கடலோரத்தை விட டெல்டா கடலோரம் கொஞ்சம் கூடுதல் வெப்பமும், டெல்டா கடலோரத்தை விட சென்னைக்கு இன்னும் கூடுதல் வெப்பமும் இருக்கும். அதாவது தென் மாவட்டங்களில் முப்பத்தி ரெண்டு டிகிரி என்றால் கடலோர பகுதிகளில் டெல்டாவிலே முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் இருக்கும். கடலூரின் கடலூரிலே முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸும் சென்னையில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸும் வெப்பம் இருக்கும். இந்த வெப்ப காற்று உள்ளே போய் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி பகுதிகளில் கொஞ்சம் வெப்பத்தை நூற்றி ஒரு டிகிரி வரை உயர்த்தி கொடுக்கும். இது அப்படியே ஆந்திர பிரதேசத்திற்கு நுழையும் பொழுது நூற்றி ரெண்டு, நூற்றி மூன்று, நூற்றி நான்கு, நூற்றி ஐந்து என்று வெப்பத்தை உயர்த்தி, அதாவது நாற்பது டிகிரி, நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலே நூற்றி ஆறு டிகிரி வரைக்கும் எட்டி கொடுக்க இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, வங்கக்கடலில் சுமத்ரா தீவு அருகிலிருந்து வங்கக்கடலுக்கு சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சி தெற்கு அந்தமான் பகுதி வழியாக தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதி வழியாக இலங்கையை வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி தொட்டு, இருபத்தி ஓராம் தேதி கிழக்கு காற்று தொட்டு இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்க செய்ய இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மட்டுமே தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கூடிய தூறல் நனைக்கும் மழை தினசரி உண்டு. ஆனால் ரொம்ப குறைந்த பரப்பில் இருக்கும், வெயிலுக்கு பின் இருக்கும். இந்த மழை பொழிவு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்றிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் நீலகிரி வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் எட்டி பிடிக்கும். படிப்படியாக இந்த காற்று சுழற்சி முன்னேறி வரக்கூடிய இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளிலே கடலூரையும் தாண்டி செங்கல்பட்டு விழுப்புரத்தையும் தாண்டி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் வரக்கூடிய இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளிலே மழை வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாக தெரிகிறது. கடந்த முறை பெய்தது போல் கொட்டி தீர்த்து பெரிய அளவிலே பாதிப்பை கொடுக்காவிட்டாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெயிலுக்கிடையே மழை பொழிவு கொடுக்க போகிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே அறுவடை விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். தென் மாவட்டங்களில் உலர்த்துபவர்கள் இன்றைக்கு மதிய மழை வாய்ப்பு இருக்கிறது, நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை என்பதை நினைவில் கொண்டு உலர்த்த வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும். இது இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றிலிருந்து வடகடலோரத்திற்கும், இருபத்தி நாலெல்லாம் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கிடைக்கும், கர்நாடக எல்லையோரமும் கிடைக்கும். இப்படியே இந்த மார்ச் மாத இறுதி கழிய போகிறது. மார்ச் மாத இறுதி நாட்களிலே மழை இல்லாவிட்டாலும் மீண்டும் குழப்பம் இருபத்தி ஆறிலிருந்து ஏற்படும். பெரிய அளவிலே மழை இருக்காது மார்ச் இறுதியில. ஆனால் நிகழ்வு கடலிலே உருவாகி மா ஏப்ரல் ரெண்டாம் தேதி வாக்கிலே மழை பொழிவை தொடக்குவதற்கு தமிழ்நாட்டுக்கரையை நெருங்கி கொண்டிருக்கும். ஏப்ரல் ரெண்டிலிருந்து முதல் வாரத்தில் நல்ல மழை தெரிகிறது. வழக்கத்திற்கு மாறான மழை. கோடையில் ஒரு மழைக்காலம் தொடங்க போகிறது ஏப்ரலிலே. கோடையில் மழைக்காலம், கொட்டப்போகும் மழை என்று தலைப்பிட்டிருந்தாலும் வரக்கூடிய ஏப்ரலிலே மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும், அனலும் இருக்கும். ஆனால் அனலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாட்கள் இரு ஓரிரு நாட்கள் தான் இருக்கும். ஆனால் புழுக்கம் நாட்கள் அதிகமாக இருக்கும், மழை நாட்களும் இருக்கும். மாதத்திற்கு மூன்று நிகழ்வு ஏற்கனவே அறிவித்திருந்தோம். ஏப்ரலிலே மூன்று நிகழ்வு, மேயிலே மூன்று நிகழ்வு, ஏப்ரலிலே பிற்பகுதியிலே கனமழை இருக்கு இரண்டு நிகழ்வால், மே மாதம் முற்பகுதியிலே கனமழை இருக்கு இரண்டு நிகழ்வால். இப்படி மே மாதத்தில் மூன்று ஒவ்வொரு மாதத்திற்கும் தலா மூன்று நிகழ்வில் ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது ஒரு நிகழ்வு தான் வலிமையாக இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். இப்போ இரண்டு நிகழ்வு, மாதத்திற்கு இரண்டு நிகழ்வு சற்று வலிமையாக இருக்கும் போல் தெரிகிறது. ஒரு நிகழ்வு சாதாரணமாக இருக்கும். ஆகவே கோடை ஒரு மழைக்காலமாக போகிறது. கோடையில் வெயிலே இருந்தாலும் சராசரி வெயிலும் கோடையில் மழையும் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்திடவும். விவசாயத்திற்கு வானிலை மிக மிக அடிப்படை என்பதை உணர்ந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைக்கு முத்துப்பேட்டை சென்றிருந்தேன். முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி சாலை பகுதிகளில் எல்லாமே கடுமையான ஒரு மழை பொழிவு பொழிந்ததன் காரணமாக வைக்கோல் கட்டப்பட்ட நிலையிலேயே தண்ணீருக்குள் இருக்கிறது. பலர் வைக்கோலை கட்டாமலே தண்ணீருக்குள் மூழ்கடித்து விட்டார்கள். நெல் தானியங்களும் இருக்கிறது. இப்படி வானிலை அறிக்கை கேட்காமல் திட்டமிட்ட வேளாண்மை செய்தவர்களுக்கு, திட்டமிடா வேளாண்மை செய்தவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டது. திட்டமிட்ட வேளாண்மை செய்தவர்களுக்கு லாபம் ஏற்பட்டது. இனிமேலாவது இன் வானிலையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து துல்லியமான ஒரு வானிலை அறிக்கையை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.